இது நெற்குஞ்சம் தயாரிக்கிறது. அதாவது அறுவடை முடிஞ்ச பிறகு ஒரு விவசாயி தனக்கு தேவையானதை அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறான். அந்த சிந்தக்கூடிய அந்த கதிர தானியங்களை எடுத்து மழைக்காலங்களில் பறவைகளுக்கு சிட்டு, நெல்குருவினே ஒன்று இருக்கும், நெல்லை மட்டுமே சாப்பிடக்கூடிய நெற்குருவி. அந்த மாதிரி நெல்குருவிக்கு அவன் மழைக்காலங்களில் அது உணவு தேடி உணவு கிடைக்காது. அதோட ஆகாரமே தானியங்கள் தான். பறவைகளுடைய ஆகாரங்களே தானியங்கள் தான். அதனால் அந்த மாதிரி இந்த உணர்வை நம்ம தமிழர்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, தனக்கு ஆகாரத்தை தொம்பன்னு ஒன்று இருந்தது, குதிர், நெற்குதிர் எல்லார் வீடுகள்லையும் இருந்தது, தொம்பன்னு சொல்லுவாங்க. அந்த தொம்பெல்லாம் இன்னைக்கு மறைஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு பிபிடி, IR 20, கோ 43 எல்லாம் விவசாய பல்கலைக்கழகங்கள்கிட்ட விதையெல்லாம் போய் விவசாய பல்கலையில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் விதைகள் எல்லாம் காயடிச்சு, அதாவது அந்த அதில் இருக்கக்கூடிய முளைப்பு திறனெல்லாம் குறைச்சி ஈல்டு வராத மாதிரி இந்த விஞ்ஞானம் இந்த நெல்லெல்லாம் அழிச்சு வச்சிடுறாங்க. அதனால யார் வீட்லேயும் தொம்பை இல்லாததுக்கு காரணம் விதைக்கு வருஷ வருஷம் அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்தோ இல்லை தனியார் விவசாய உரக்கடை, பூச்சி மருந்து கடைன்னு வச்சிருக்காங்க பாருங்க, அங்கே போய் தான் இந்த விதை நெல்லை வாங்குறான். விதை நெல்லுன்றது இவன் வீட்டில் இல்லை. முன்னாடி விதை நெல்லுன்றது வீட்டில் இருந்தது, யார் வீட்லையும் இப்போ விதை நெல் கிடையாது. இப்போ பாருங்க, இங்கே அந்த காசி அம்மான்னு ஒரு அம்மா, இவங்க தான் போய் அறுவடை முடிஞ்ச பிறகு போய் எடுத்துட்டு வந்தாங்க. சும்மா சிந்தி கிடக்கிறது, அந்த சிந்தி கிடக்கக்கூடிய அந்த நெல் மணிகளை பொறுக்கி எடுத்துட்டு வந்தாங்க. அப்படி பொறுக்கி எடுத்து வந்ததை நண்பர் வந்து கவியரசு இந்த நெற்குஞ்சத்தை தயார் பண்ணிட்டு இருக்கார். அதை ஆர்வத்தோட குழந்தைகள் எப்படி நெற்குஞ்சம் கட்டுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் சொன்னார், இந்த நெற்குஞ்சம் எப்படி கட்டணும்னா சடை பின்னுற மாதிரி பின்ன வேண்டியதுதான், பின்னிட்டு அதை ஒட்டு மொத்தமாக உள்ள இணைச்சிக்கிட்டா அதுதான் நெற்குஞ்சம்னாரு. ரொம்ப எளிய முறைன்னு சொன்னார். இதோட நோக்கம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று, மழைக்காலம் குளிர்காலங்களில் பறவைகளுக்கு உணவளித்தல். இப்போ நம்ம கோலமிடுறத கூட தமிழருடைய வாழ்க்கையில கோலம்ன்றது அரிசி மாவு கோலம் போய் இன்னைக்கு கல்லு மாவு கோலம் போடுறோம். அது எறும்புகள், அணில்கள், பறவைகளுக்கான உணவாக இருந்தது. மனிதன், ஏன்னா இயற்கைன்றது ஒரு தனி மனித நுகர்வு இல்லை, ஒட்டுமொத்த உயிரினத்திற்கான நுகர்வு. மனிதன் தன்னுடைய தேவைக்கு மிஞ்சியதை எடுத்துட்டு வந்து வீட்டில் பதுக்கிக்கிறான். அப்ப பறவைகளுக்கு உணவளிக்கிற பழைய பாரம்பரிய முறை தமிழர்களுடைய முறை, அது இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால ஒவ்வொரு வீடுகள்லையும் விவசாயிகள் இந்த மாதிரி நெற்குஞ்சங்களை இன்னைக்கு நெற்குஞ்சம் கட்டுற முறையும் தெரியாம போயிடுச்சு. அதனால இந்த நெற்குஞ்சம் கட்டுற முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நெற்குஞ்சங்களை நாம வீடுகளில் செஞ்சு முடிச்ச பிறகு வீடுகளில் கட்டி விட்டுட்டோம்னா மழைக்காலம் குளிர்காலங்களில் பறவைகள் தன்னுடைய தேவைக்காக உணவு எடுத்துக்கும். ஒரு தம்பு நிறைய நெல் வந்து மனிதனுக்கு தேவை. ஒரு கைப்பிடி நெல் ஒரு மாதம் முழுக்க பறவைகளுக்கான உணவா மாறி போகும். அந்த முறை தான் இது. இதை வந்து ஆர்வத்தோட தெரிஞ்சுக்க வந்திருக்கிறாங்க பிள்ளைங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அது ஒரு வீடியோ பதிவாக நம்ம போட்டிருக்கோம். யாருடைய முகமும் இதில் வராது. நல்ல வெறும் தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள் மட்டும்தான் இதில் பதிவிட்டிருக்கிறோம். கம்பி கொஞ்சம் பத்தாது போல. அதான் அந்த ஒரு அழகியான ஒரு விடுகதை ஒன்று சொன்னாங்க.
இது இப்போ சுருக்குனா அதிகமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நுனி வந்து வீட்டுக்கு, அதாவது நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு, அடி காட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. விடுகதை. நுனி வீட்டுக்குன்றது நம்மளுடைய நுனி பகுதியை நெல்லாக பயன்படுத்துகிறோம்.
என்னண்ணே? எதில்? ஆ ஆ சரி சரி.
நடுன்றது இந்த மாதிரி தண்டு பாகம். இந்த தண்டு பாகத்தை மாட்டுக்கு கொடுத்துட்றோம், அதான் வைக்கோல். அடி காட்டுக்கு. அப்ப பாருங்க, இதெல்லாம் நம்மளுடைய தமிழருடைய வாழ்வியல போகிற போக்கில் மனிதனை சிந்திக்கிறதுக்கு எந்த பாகங்களை நம்ம பயன்படுத்தணும். அடி காட்டுக்குன்னும் போது அந்த அடிப்பகுதியை ஒட்டை அறுக்காமல் ஒரு அரை அடி விட்டு அறுப்பாங்க நெல்லை அறுக்கும் பொழுது. அந்த மாதிரி ஏன் அரை அடி விட்டு அறுக்கிறாங்கன்னா அது நிலத்துக்கு ஒட்டை பிடிச்சி இன்றைக்கி மெஷினில் தரையோட தரையாக வச்சு அறுக்கிறாங்க. அப்போ இந்த தழை சத்துன்றது காஞ்ச பிறகு அது டீகே ஆகி மண்ணுக்கு கிடைக்கணும். அதனால் ஒட்டை அறுவடை செய்யாமல் அரடி ஜான் அரடி விட்டு அறுக்கணும். அதை தான் அந்த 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 விடுகதை நமக்கு சொல்லுது. நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு, அடி காட்டுக்கு அப்படின்றது இந்த நெல்லை குறிக்கக்கூடிய ஒரு விடுகதை. அந்த விடுகதையோடு இந்த வீடியோவை பதிவிடுறோம். நன்றி நண்பர்களே.